தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் புளியமரத்து அரசரடியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அன்பு ஸ்ரீ சதுரமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேக்கிட்டு மாட்டுவண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் ரூபன் ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அன்பு முனீஸ்வரன் திரு முத்து சகானா
நான் மட்டும் ஓட்ட பையன்
ம்
பையன்
அன்பு முனீஸ்வரன் திரு முத்து சகானா செல்வம் நினைவாக ஓடக்கரை கருப்பசாமி எம் கங்கா அரசரடி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ராமா.
விட்டுடுப்பா அப்படி
அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுப்புலட்சுமி
விட்டுடுப்போம் தனித்தனியாக வருது. ஆ
ம்
நினைவாக டிமார் SKP
அண்ணா நிற்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம்யா. ரெண்டாம் மாடு மூணாம் மாடு சைடு பயங்கரமாக வருது.
பிரதர் S Kumarapuram. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏய் நான் விட்டுடுப்போப்பா.
மொதல் மாட்டை மட்டும் விடு விட்டா. ஏய் எல்லாத்தையும் விட்டானே. ஏய் மாடு இங்கிட்டு தான் வரும், சொல்ல முடியாதியா.
ராஜாவா முத்து ராஜாவா?
நான் பார்த்துக்க, நீ ஏன் கவலைப்படுற?
ஒரு மாடு இங்கே தான் வருது.
நான் போயிருவேன், நீ கவலையே படாத. தனித்தனியாக தானே போகுது, அதான் ஒன்றும் பஞ்சாயத்தில். இந்த ரோஸ் பண்ணி பின்னாடி அப்படியே போயிடுவோம், சரியா?
ஆ
ரோஸ் பண்ணி பின்னாடி கண்டெல்லாம் இதில் போயிருவோமா?
போயிடுவான். அந்த வருதியா மொத்தமாக. அந்த அவனை ஒன்று பிணைஞ்சு படுத்துருச்சு.
எடுத்ததோட ஒரே இழுவில் ஓடிடுவோம், சரிதானா?
அந்த அவனை ஒன்று படுத்து கிடக்கு.
போச்சு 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 போச்சு. ஐயோ பாவம், ஐயோ கீழே விழு, கீழே விழு, ஐயோ.
ஓட்டிக்கோ.
ஓட்டுமா?
ம் ஆ ஆ
மலையெண்ணெய் ஓட்டி வருது. மலையெண்ணெய் ரோப்பு
ரோப்பு வரான்ப்பா. ரோப்பு அவன் எல்லாம் இப்போ சாரதியாக மாறணும். ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ போ.
போவா போவா.
ஆமாம் ஆமாம். நானே.
அது காரிக்கணுக்கெல்லாம் பல்லு கொடுக்கான்னு சொல்லிட்டு பாவம்.
ம் ஆ மயில பண்ண நல்லா வருது.
ஆ நல்லா மயில ஜம்முன்னு வருதுல்ல, கையில் தாண்டது திருப்பு தெரியாது.
ம். முன்ன வச்சுக்கோ. வீடியோ வழி எழுத்தாப்புல இல்லை.
இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன் வரேன் வரேன். அடிக்கட்டும், அடிச்சதோட முன்னா ஓடிடுவான். எப்படியும் கேரண்டி அடிக்கும்.
ராஜா நல்லா ஓட்டுறாங்களே.
ராஜா சேர்த்து வச்சான்.
முன்ன வச்சிரு, முன்ன வச்சிரு. கேப் கிடச்சா முன்ன பேரு.
அது போயிரு இப்போ புத்துருவாதுல.
ஆ இப்படியே போயிரு.
அரசரடி பிரதாப் கம்பம் போட்டி வருகின்ற ஜாரதி எட்டிப்பட்டி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் முத்துப்பிரசாத் முத்துசகானா நீராவி புதுப்பட்டி எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சரணாட்டன் திருப்புணவாசல். நான்காவது வந்து கொண்டிருப்பது பிரதாப் பிரதாப் சங்கம்பட்டி முத்து பிரதர்
காட்சி வருது நல்லா வச்சுட்டு வந்துடுவேன்.
ம்.
முத்து பிரதர் சங்கம்பட்டி பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசரடி ஜெகதீஷ் அரசரடி. நான்கு வண்டிகள் சரியாக முதல் பரிசு பெறுவதற்கு சக்கம்மாள்புரம் செல்வமா, எட்டிப்பட்டி சரவணனா, பைப்பா ராஜாவா?
ஓட்டியா ஓட்டியா.
கடுமையான போராட்டம். கச்சேரி தளவாய்புரம் காசியா.
வந்துடியா வந்துடியா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வம் நண்பர்கள் செல்வம் நண்பர்கள் அரசரடி பிரதாப்
மெதோ மெதோ மெதோ.
சுத்தமா விடவா, தனித்தனியா வருது. சுத்தமா விடவா,
சுத்திரு சுத்திரு.
சுத்துறவா, சுத்திட்டு நின்று போவான்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஏய் சுத்திட்டு நின்று போவான்.
சுத்திட்டுலாம் நிற்க வேண்டாம், போய்கிட்டே இரு. போலீஸ்காரன் நிப்பாட்டிடுவாங்க.
இல்லை இங்கே நிப்பாட்டிக்குவான். எல்லா கண்டையும் விடுவான். நான் பாதி கண்டை விட்டு பாதி கண்டை திரும்பிடாமா.
ம். திருப்புறாமா திருப்பிடுறாமா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். போலீஸ்காரர் ஏதாச்சும் பார்த்து அடுத்து நிறுத்திடுவாங்க. அதான் என் பையன்.
சரியா?
ஆ அப்படியே தான்.
இங்கே அந்த இருக்கு மாடு.
மொதல் மாட்டை மட்டும் விடு, மொதல் மாட்டை மட்டும் விடு.
இங்கே நின்று போவோம். இந்த அப்போ அந்த ஓரம் கட்டு முன்னாடி மாடு வருது.
ஆ
ஆ மாடை தானே வர்றேன்.
ஆ.
ஆமாம் ஆமாம், மொதல் மாட்டை மட்டும் விடு.
ஒதுங்கிக்கோ, முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பைக் வாங்கினேன், பைக் வாங்கினேன். அது எதுக்கு மாடு வருது? எச்சரிக்கை, எதுக்கு மாடு வருது? ஓட்டி வராதா, பின்னால ஓடி வராதா. ராஜா எல்லாத்தையும் நிப்பாட்டு, ராஜா காசி எல்லாத்தையும் நிப்பாட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்கிறாமா.
நாசா நாசா நல்லா வருது ரெண்டும்.
ம்
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய 103 பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. எதுக்கு மாடு வருது? ராஜா எதுக்கு மாடு வருது? எச்சரிக்கை, எதுக்கு மாடு வருது?
ஏ மாடு சேர்த்துக்க சேர்த்துக்க.
எதுக்கு மாடு வருது? அழகு, எதுக்கு மாடு வருது? கொஞ்சம் எச்சரிக்கையா வாங்க, எச்சரிக்கையா வாங்க, எச்சரிக்கையா வாங்க. அவர்களை ஓட்டுறது முதலில் வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக செல்வம் நண்பர்கள், செல்வம் நண்பர்கள் அரசரடி பிரதாப் கப்பா, பிரதாப் கப்பா போட்டி வருகின்ற சாரதி எஸ்டி பட்டி சரவணா.
நடுவில்
அகிலாண்டபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜெகதீஷ் அரசடி. பாரதி மல்லேஸ்வரம், பாரதி மல்லேஸ்வரம், பாரதி மல்லேஸ்வரம்.
அந்த கண்டை விடாத எனக்கு
முத்துப்புற சங்கப்பட்டி, முத்துப்புற சக்கரப்பட்டி மாடு வருது. ராஜா எதுக்கு மாடு வருது? எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் வாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஒரு கிளிப்பெல்லாம் ஜாயின், இது ஒரு கிளிப்பு அது ஒரு கிளிப்பு எடுத்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கணே.
எது?
மாடு இருக்குல்ல போட்டா ஒரு கிளிப் எடுத்து வச்சுக்க.
ம் ம் ஆ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
அது தனியாக போதில்ல, அது ஒரு கிளிப்பு.
கமலா சக்கமால் புறா, எம் எஸ் கமலா சக்கமால் புறா, பீமன் ஆண்டியாவா அகிலாண்டபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா.
ஏழை மாடு சேர்ந்து துரத்தி விடு, மாடு சேர்ந்து.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சங்கப்பட்டி முத்துப்புரி சங்கப்பட்டி பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜ தர்சன் முத்து பிரசாத் முத்து சகாரா நீராவி புதுப்பட்டி காட்சி முனியசாமி துணை எம்பி
அண்ணா விட்டு எடுப்பான். ஆ அந்த
எதை எடுக்க?
நளினி கச்சேரி தளவாய்புரம் சுப்பியாகோல நினைவாக
செட்டை பைக்கில் திரும்பி போய் காமிச்சு ஓடியா.
வேணாம் வேணாம், இதுலேயே போவோம்.
சரதாட்டான திருப்புடவாசல்.
அதாண்டி யாருக்கிட்டையும் காமிக்க மாட்டேன் அப்படியே.
ஏ நம்பரில் வருதுல்ல,
அவ 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு.
அஞ்சு பேருக்கு அப்ப அண்ணா ரெண்டு
ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம்
அதில் அந்த பக்கம் வை, அந்த பக்கம் வை.
ஆ
காட்சி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாற்றம் தேஜித்து மாற்றம் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள் 20 வண்டிகள் 20 வண்டிகள். அந்த மாடு ரெண்டு சைட்டோட பின்னாடி அடி கிங்கு அடியிலாரு கிங்கு அடியிலாரு கிங்கு அடியில அடிக்கும்.
அந்த வாரம் அந்த வாரம்.
ஓட்டாரி திறமை பாப்போம் ஓட்டுடா. செல்வமா ராஜாவா ஐப்பா ராஜாவா செல்வமா கிங்கா சங்கம்பட்டி பாண்டியா பாத்துருவோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஜித்து மாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது அரசரடி செல்வம் நண்பர்கள், செல்வம் நண்பர்கள் அரசரடி பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால் வீர வீமன் ஆட்டி வியாபாரி அகிலாண்டபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்புற சங்கம்பட்டி, முத்துப்புற சங்கம்பட்டி பாரதி மல்லேஸ்வரம், பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசரடி, ஜெகதீஷ் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பா ராஜா பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜதர்சன், ராஜதர்சன் முத்து பிரசாத் முத்து சகானா நீராவி புதுப்பட்டி. அதுக்கப்புறம் பைக்கு நின்று போனேன். எதுக்கு போற பைக் கொஞ்சம் நின்று போங்க, எதுக்கு போற பைக்கு கொஞ்சம் நின்று போங்க. சைட்ல ரெண்டாவது பாட்டு ஃபுல்லா வீடியோ வந்தா முன்னாடி வந்துரு, வீடியோ வந்தா முன்னாடி வந்துரு, வீடியோ வண்டி முன்னாடி வந்துருங்க. எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம், எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சரணாட்ட திருப்புணமாஜாய். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேசிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள் 20 வண்டிகள் 20 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சக்கமால்புரம் செல்வமா எட்டிப்பட்டி சரவணனா, சக்கமால்புரம் செல்வமா எட்டிப்பட்டி சரவணனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக செல்வம் நண்பர்கள் அரசரடி, செல்வம் நண்பர்கள் அரசரடி பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது M S Kamala Sakkamalpuram, M S Kamala Sakkamalpuram Veeman ஆட்டியாவாரி, Veeman ஆட்டியாவாரி அகிலாண்டபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்து பிரசாத், முத்து பிரதர், முத்து பிரதர் சங்கம்பட்டி, முத்து பிரதர் சங்கம்பட்டி பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் ஆர் ஜெகதீஷ், ஜெகதீஷ் அரசரடி, ஜெகதீஷ் அரசரடி.
தங்கப்பட்டி எதுன்னு தெரியுதா?
ஓட்டி வருகின்ற சாரதி ஐப்பார் ராஜா.
ஆ எது
நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்து
ஏ சிவானே,
ஆ
பிரசாத் முத்து சகானா நீராவி புதுப்பட்டி எம்பி நளினி கச்சேரி
இதில் சித்திரங்குள்ள சங்கப்பட்டி கண்டு ஒரு மண்டை கண்டு ஓடும் பாரு,
ஆ ஆ ஆ
தளவாய்புரம் சரணாட்டர் திருப்புணவாசல்,
அதோட தம்பி
ஆ
திருப்புணவாசல். 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு.
ராசா ஓட்டுறது மாடு அதே மாதிரி இருக்கும் அந்த வளர்த்த கண்டு.
முதலாவது வந்து கொண்டு தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது ரெண்டு மினிட் வண்டியில ரெண்டு மினிட் அடிக்க, ரெண்டு மினிட் அடிக்க வண்டியில ரெண்டு மினிட் அடிக்காங்க.
ஆ.
பைக்கு வாங்கியா? பைக்கு சும்மா ஓட ஓட ஒரு பைக்கா சொல்லிக்கிட்டே இருக்கியா? போட்டு பைக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சேச்செட்டு போட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். 20 வண்டிகளில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக செல்வம் நண்பர்கள் அரசரடி பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி எஸ்பி பற்றி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கம்மாள்புரம். எம் எஸ் கமலா யாரு ஓடக்கூடாது, எல்லாம் கோட்டுக்கு முன்னா யாரு ஓடுங்க பரிசு கிடையாது, பாத்துக்கலாம். தயவுசெய்து யாரும் ஓடாத, வீடியோ
ஓட்டு ஓட்டு.
வந்து கொண்டிருப்பது பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம். செல்வம் நண்பர்கள் அரசரடி, செல்வம் நண்பர்கள் அரசரடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் வீமன் ஆட்டி வியாபாரி அகிலாண்டபுரா.
ஆ ஆ ஆ ஏய், இங்கே தான் மாட்டை கொண்டு வரேன், அந்த பக்கம் ஐயா.
போ போ, அங்கிட்டு கொண்டு வரேன்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்து பிரதர்ஸ், முத்து பிரதர்ஸ் சங்கம்பட்டி. பாரதி ஓரமாக முத்து பிரதர்ஸ் சங்கம்பட்டி, முத்து பிரதர்ஸ் சங்கம்பட்டி. பாரதி மல்லேசபுரம், பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அரசரடி, ஜெகதீஷ் அரசரடிய மூன்றாவது பரிசை தட்டி சென்றது முத்து பிரதர் சங்கம்பட்டி, பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அரசரடி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் முத்து பிரதா முத்து சகார நீராவி புதுப்பட்டி எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சரணாட்டாளர் திருப்புணவாசல். பாரியாளர் ஓரமா இருந்துக்கோமே. நான்காவதாக எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சரணாட்டாளர் திருப்புணவாசல். ஐந்தாவது வரிசை தட்டி சென்றது சிறைத்தருக்கு சாமானிய துணை சூரிய பிரகாஷ், சூரிய பிரகாஷ் இணைந்து பாண்டியன் வால்பண்ணை சாமானிய நகர் தேனி மாவட்டம் ஓட்டி வந்த சாரதி மலையான். பேசி போட்டோம். வெற்றி பெற்ற காலையில கொண்டு வந்த தண்ணி இருக்கு, மாடு தண்ணி இருக்கு. வெற்றி பெற்ற காலையில கொண்டு வந்து வெற்றி பாளையம் பரிசு பெற்று செல்லுமாறு உங்களை பண்பு கேட்டுக்கலாம்.
நன்றி, வணக்கம். அவ்வளோதான், முடிஞ்சு ரேஸ் முடிஞ்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.